நீலகிரி மாவட்டம் ஊட்டியில் மக்கள் நடமாட்டம் அதிகமுள்ள அப்பர் பஜார் பகுதியில் இரு இளைஞர்கள் மதுபோதையில் இருசக்கர வாகனத்தை சாலையில் தாறுமாறாக ஓட்டி விபத்து ஏற்படுத்தியதாக கூறப்படுகிறது. இந்த விபத்தில் அதிர்ஷ்டவசமாக யாருக்கும் எந்த பாதிப்பும் ஏற்படவில்லை.
பைக் ஓரத்தில் எடுத்து சண்டை போட்டுருங்க. அப்பவே நாங்கள் பார்த்து தான் நின்றுட்டு இருந்தாங்க. நான் பார்த்துட்டு தான் போனேன், எனக்கு அர்ஜென்ட்டுன்னு நான் போனேன்.
இல்லை, நான் எங்க வந்திருக்கேன்? நான் ஸ்லோ பண்ண அங்க எங்க பிரேக் அடிச்சுட்டு? ஏன் நான் வந்து அடிச்சு
யார் ஓட்டிட்டு வந்தா சார் வண்டி? அதான் இல்ல, அங்கேயே ரொம்ப இதா தான் வந்தாங்க தம்பி, ஓரமாவா?
ஏன் இதோ.
ஆமாம், இல்ல நான் அப்பவே பார்த்தேன், அங்க இருந்து ரொம்ப இதா தான் வந்துட்டு இருந்தாங்க. ஆமா, இல்ல அங்கேயே மார்க்கெட்.
ragamtv YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.